எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ எல்லாம் பாதுகாப்பாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு சில பேருக்கு அப்படியே கோவம் பொத்துக்கிட்டு வருது, உனக்கு என்ன உன் வேலை மாரி பாரு அப்படிங்கிறீங்க. ஸோ ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோங்க, அவங்க வீட்டுக்குள்ளே நடந்து சண்டை நடக்குது இல்லை ஏதாவது பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து போடுங்க, யார் வேணாலும் கேட்க மாட்டாங்க. யார் கேட்டாலும் தப்பு, சட்டப்படி என்ன வேணாலும் பண்ணலாம். சோஷியல் மீடியாவில் ஆயிரமாக தப்பு பண்ணி தப்பாக பேசி வீடியோ போட்டு ஏதாவது பண்ணால் 4 பேர் பார்க்குறவங்க கேட்க தான் செய்வாங்க. கண்டனுக்காகவோ வியூவர்ஸ்க்காகவோ எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. சோஷியல் மீடியாவில் என்ன பண்ணீங்க, நீங்கள் வீடியோ எடுத்து போட்டால் கேட்க தான் செய்வாங்க, புரியுதுங்களா? அதனால் கோவம் பொத்துக்கிட்டுலாம் 4 பேர்லாம் வந்து கமெண்ட்டில் சப்போர்ட் பண்ணலாம், வீடியோ போடாதீங்க. அவங்க லட்சணம் தான் நாறுது, அது அவரே தான் வீடியோ எடுத்து போடுறாரு, அதையும் போய் பாருங்கள். ஸோ யாரை சொல்கிறா, நம்ம இலா காயு உங்களை தான் சொல்கிறேன். இலா காயுன்னு சொன்னால் தான் ஒரு சில பேருக்கு தெரியும், அதனால தான். ஸோ இளவரசன் ப்ரோ கொஞ்சம் உங்கள் மேலே கொஞ்சம் மரியாதை வச்சுருந்தேன். ஸோ உங்களை பற்றி பேச தப்பாக போட்டோன்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ ரொம்ப கேவலப்படுறேன். என்ன ப்ரோ உங்களுக்கு அப்படி குடி கேட்குது? ரொம்ப குடிகாரனா நீங்கள்? நான் கேட்குறேன், ரொம்ப குடிகாரனா? ஏப்பா ஒரு சின்ன புள்ள அம்மா விட்டு தனியாக வந்து இருக்கீங்க, அந்த பொண்ணும் அம்மா விட்டு தனியாக இருக்குது. நீங்கள் தானே அந்த கை குழந்தை பொண்டாட்டியை பத்திரமா பார்த்துக்கணும். என்ன உங்கள் வீட்டை சுற்றி பார்த்தா காடாக இருக்க மாதிரி தான் இருக்குது. என்ன அப்படிங்கும்போது அந்த பொண்டாட்டி பிள்ளைக்கு நீங்கள் தானே பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம பொண்டாட்டி தனியாக இருக்கா, நம்ம கை குழந்தைய வச்சுருக்கோம், என்ன 10 வயசாக பிள்ளைக்கு, இன்னும் ஒரு வயசு கூட ஆகலடா. அப்படிங்கும்போது அந்த பிள்ளைய பாதுகாப்பாக நம்ம தானே பார்த்துக்கணும். குடிச்சுப்புட்டு குடிச்சுப்புட்டு இப்படியே ரோடு ரோடாக நாய் அலையும் போகிற நாக்க தொங்க போட்டுக்கிட்டு அந்த மாதிரி அலையிறீங்களே, ஏன்ப்பா? ரொம்ப ஒஸ்ட்டு நீங்கள் உண்மையிலே. ஒரு சில பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணி தான் பேசுகிறாங்க, அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஆனால் ரொம்ப கேவலமான ஒரு பிறவின்னு நினைக்கிறேன் இளவரசன் ப்ரோ நினைக்கிறேன். அப்படின்னா ஒரு நகை ஒரு வீட்டில் காணா போது, பொண்டாட்டி தனியாக இருக்கும்போது வீட்டுக்கு ஒருத்தன் வரான் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கும் நிதானம் இல்லாமையா நீங்கள் இருப்பாங்க? நீ மனுஷ ஜென்மம் தானே? நான் கேட்குறேன், மனுஷ ஜென்மமா? ஒரு வீடியோவில் போட்டுருங்க, நான் தில்லா இருப்போம், என் பொண்டாட்டி தனியாக இருக்கும்போது எவனோ வந்தான் அப்படின்ட்டு. அப்போது ஆம்பளை தானே, பொண்டாட்டி புள்ள தனியாக இருக்கும்போது அந்த அதுங்களுக்கு பாதுகாப்பாக நம்ம தானப்பா இருக்கணும். அப்படின்னா உங்களுக்கு குடி கேட்குது? ஒருத்தன் வந்தாங்கிறீங்க, அப்புறம் 1.5 பொண்ணு செயின், இப்போ குழந்தையோட இது. என்னப்பா ஆம்பளை, நீ எதுக்கு ஆம்பளைன்னு சொல்லிக்கிற? கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லை உங்களுக்கு? என்ன அப்படி குடி கேட்குது? ஏப்பா என்ன குடி கேட்குது? குடிச்சிட்டு ரோட்ல வந்து கிடக்கிறதா உங்களுக்கு அவ்வளோ ஒரு அழகா? நீங்களா பேச வந்துட்டீங்களா? நான் பேசுறது தப்புன்னு நீங்களா பேச வந்துட்டீங்களான்னு கேட்குறேன். ஒரு பொண்டாட்டிக்கு ஒரு கை குழந்தைக்கு பாதுகாப்பாக இருக்க தெரில, எவனோ கூப்பிட்டு வந்து வீட்டில் நண்பரு நண்பரு மச்சான்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறீங்க. வெக்கமா இல்லை கொஞ்சம் கூட? ஏன் ப்ரோ? ஏன் இல்லை காய் ப்ரோ? ஏன்?